Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜு அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு, என்ன ராஜு தலைவலிக்கெல்லாம் கூடவா உக்காந்துட்டு அழுந்துட்டு இருப்பாங்க, இதான் தைலம் தைலம் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அப்புறம் செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, நான் தலைவலிக்காக அழலைங்க, குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரு என்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, என்னுடைய தாய் மாமா இருந்துட்டு வரல, அதனால அப்பா இருந்துட்டு கோவப்பட்டு அம்மாவை வீட்டை விட்டு துரத்துனாங்க, அதை நான் என் கண்ணால பார்த்தேங்க, அதை நினைச்சதான் நான் அழுந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, இங்க பாரு ராஜு, நீ தான் அவங்க பொண்ணே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அவங்க ஃபேமிலியில நடக்கிற விஷயத்தெல்லாம் நீ எதுக்காக நினைச்சுக்கிட்டு இப்ப நீ கதறி அழுந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு, சாரி ராஜு, நான் தெரியாம சொல்லிட்டேன், இங்க பாரு அவங்க வீட்டு பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க, இப்ப நீ அழ வேணாம், தைலம் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்ப தங்கமயில் இருந்துட்டு சரவணன் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப சரவணன் இருந்துட்டு, என்ன தங்கமயில் என்னாச்சு, இப்போதானே நல்லா இருந்த, உன்னுடைய அம்மா கிட்ட பேசிட்டு வந்தா இருந்துட்டு உன்னுடைய மாற்றமே சேஞ்ச் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அது என்னங்க உன்னுடைய அம்மா என்னுடைய அம்மான்னு பிரிச்சு பேசுறீங்க, ஏன் என்னுடைய அம்மா உங்க அத்தை தானே, அத்தைன்னா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு வேணும்னே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப தங்கமயில் இப்ப சரவணன் கூட சண்டை போட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, விட்டு கொடுத்துறாத நீ, இப்போ எப்படி நீ கெத்தா சண்டை போட்டிய மாப்பிள்ளை கிட்ட, அதே போல நீ சண்டை போட்டா மட்டும்தான் மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப சரவணன் என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே செந்திலுக்கு கால் பண்ணி நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணா, அண்ணி கொஞ்ச நேரம் தான் கோவப்படுவாங்க, அதுக்கப்புறமா அவங்களே வந்து பேசுவாங்க, இப்போ நீங்க எதுவுமே பேச வேணாம், அமைதியா தூங்கிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ தங்கமயில் ரூமுக்கு வரத்துக்குள்ள சரவணன் தூங்கிடுறாங்க. இதை பார்த்து தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ நான் இவர் கூட சண்டை போடலான்னு நினைச்சேன், இவ்வளோ சீக்கிரமா தூங்கிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.